Hi guys, welcome to Chubby Pappu channel. இன்னைக்கு வந்து நம்ம திருக்குறளோட குட்டி ஸ்டோரி கற்றுக்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆ இப்படி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லெட்டரோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு கடவுளும் ஃபஸ்ட்டு. ஒரு ஊரில் கவின்னு ஒரு பையன் தான். அவனுக்கு வந்து வரையணும்னு ஆசை. அவன் வந்து வரைஞ்ச உடனே கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு வரைஞ்சான். நன்றி சொல்லிட்டு வந்த உடனே உண்மையாலே வந்துச்சு காய்ஸ். அப்புறம் அடுத்த நாள் அவன் வரைஞ்சி பார்க்காத போது, வரைஞ்சி பார்க்கும்போது கடவுளுக்கு நன்றியே சொல்ல ரொம்ப தப்பாயிடுச்சு. தப்பான உடனே சாரி கடவுளே, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கடவுளை மனசுக்குள்ள வச்சுட்டு வரைஞ்சி பார்த்தான். அப்புறம் அது உடனே வந்துச்சு காய்ஸ். எப்படின்னு தெரியல. ஓ, கடவுளுக்கு நன்றி சொன்னாலும் நம்மளுக்கு அது வருமா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தெரியும் வந்துட்டான். அது உங்களுக்கு என்ன தெரியுது மீனிங்? கடவுளை தினமும் நம்ம கும்பிட்டு திருக்குறள் சொன்னால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். Bye guys, see you tomorrow.